கொஞ்சம் இருங்கப்பா, சும்மா ஆளாளு கசகசன்னு பேசிட்டீங்களே. சாட்சி சொல்றதுன்னு என்ன சொந்த கடை வியாபாரம் நினைச்சீங்களா? இதெல்லாம் மென்டல் ஒர்க். ஒரு கேஸ் அட்டன் பண்றதுன்னா என்ன புள்ளி வராங்கிறது, என்ன டீடைல்ஸ்ங்கிறது இதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சுக்க வேண்டாமா? சும்மா கசகசன்னு ஆளாளுக்கு பேசிட்டு. எங்க லைனா ஒவ்வொருத்தர் என்ன கேஸ்ன்னு சொல்லுங்க. உன் கேஸ் என்னப்பா?
என் பொண்டாட்டி ஒரு பொண்ணோட காதை கடிச்சிட்டா. அது அவ கடிக்கல, எங்க வீட்டு நாய் தான் கடிச்சதுன்னு சாட்சி சொல்லணும்.
என்னையோ காலங்காத்தால இந்த மாதிரி பொம்பளை கேஸா கொடுக்குறிய. முதல் கேஸ் கொஞ்சம் மூளை உபயோகப்படுத்துற மாதிரி நல்ல கேஸா கொடுக்கறது இல்லையா? என்னையா போயா போ. நீ என்ன கேஸ்பா?
அண்ணே, எங்க குடும்பத்துல பங்காளி தகராறுல ஒரு கொலை நடந்து போச்சு. அந்த கொலை நடந்தப்போ
இரு இரு தம்பி, நம்ம சட்டத்தோட தர்மம் என்னன்னு தெரியுமா? 1000 குற்றவாளிகள் தப்பிச்சுக்கலாம், ஆனா ஒரு அப்பாவி கூட மாட்டிக்கூடாது. ஒருவேளை நான் ஏதாவது பொய் சாட்சி சொல்லி அதுல எந்த அப்பாவியாவது மாட்டிட்டு ஜெயிலுக்கு போனான்னா அது எவ்வளவு பெரிய பாவம். அதனால கொலை கேஸுக்கெல்லாம் நான் பொய் சாட்சி சொல்ல மாட்டேன். வேற ஆளை பாருங்க. உங்க கேஸ் என்ன சொல்லுங்க.
சார், நான் ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்திருந்தேன். அதை திருப்பி கேட்டதுக்கு அந்த ஆள் செருப்பால் அடிச்சுட்டான். அதனாலதான் கேஸ் கொடுத்தேன். அடிச்சாள் வந்து ஒரு ரவுடி.
ஓஹோ,
இத கண்ணால பார்த்ததா யாரும் சாட்சி சொல்ல முன்னுக்கு வர மாட்டேன்றாங்க.
இப்ப நான் வந்து அந்த ரவுடி உங்களை செருப்பால் அடிச்சான்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லணும்.
ஆமா சார்.
ரைட், ஓகே. இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கேஸ் தான் சார். உங்க கேஸ் எல்லாம் இன்னொரு நாளைக்கு பாக்குறேன், நீங்க கிளம்புங்க. வாங்க, டீடைல்ஸ் பேசுவோம். கேஸோட டீடைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க பார்க்கலாம். சம்பவம் எத்தனை தேதி நடந்தது?
26ஆம் தேதி சார்,
எத்தனை மணிக்கு நடந்தது?
காலையில 11 மணிக்கு சார்.
எந்த இடத்துல?
வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல சார்.
சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சானே ரவுடி, அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான்?
கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார்.
நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க?
வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி சார்.
உங்களை அடிச்சானே அது சப்பல்ஸா இல்ல டயர் செருப்பா?
செப்பல் சார்.
சப்பல்ஸா? ஓகே, ஒரு 100 ரூபாய் எடுங்க.
கேஸ் முடிச்சுட்டுங்க சார்.
யோ, நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான். காசு எடு. தயங்காம அடிய. ஆமா, என்ன குறுக்கு விசாரணை செய்ய போற அந்த வக்கீல் பேர் என்ன?
நல்ல கண்ணு சார்.
நல்ல கண்ணுவா? அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை எல்லாம் விட விடாங்க. தைரியமா இரு. நட.
வைரவன் வைரவன் வைரவன்.
ஐயோ, கேஸோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டோம், ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே. ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அதை கேட்டான்னா சரி, சமாளிப்போம்.
வலது கை வைங்க. நான் சொல்றதையெல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும்.
சரி.
கடவுள் சத்தியமாக.
கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
மிஸ்டர் நல்லக்கண்ணு, சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
Yes, Your Honour.
உமது பெயர் தானே பைரவன்?
இல்ல சார்.
மயிலாட், இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான். ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர். இதிலிருந்தே தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று.
என் பேரு பைரவன் இல்ல, வைரவன்.
Order order.
யோ, அறிவு இருக்கா முண்டம்? ஏய்யா, ஒரு வேலை எடுத்தா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா? 30 வருஷம் ஆனாலும் முன்னுக்கு வரவே முடியாதியா. அப்பப்ப பாயிண்ட்கள் எடுத்துக்கூடியா தடுமாறல்ல.
Yes, proceed.
Mister Vairavan, உமது தொழில்?
வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது.
Oh, you mean tourist guide? நம்ம தொழிலை விட இந்த தொழில் பெட்டர்ல.
அடுத்த கேள்வி கேளுங்க போங்க.
எமது கட்சிக்காரர் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா?
வெறுப்பால இல்ல, செருப்பால.
செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்தீரா?
பார்த்தேன்.
அடுத்த கேள்வி என்னய்யா?
செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க.
எந்த இடத்தில் அடித்தார்?
கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க.
நோ நோ, நான் அந்த இடத்தை கேட்கவில்லை. ரோட்டிலா, வீட்டிலா, காட்டிலா, தோப்பிலா, எந்த இடத்தில் அடித்தார்?
பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க.
எந்த bus stand?
Vadapalani bus stand.
13A போகுமே அதுவா?
இல்ல சார், 12B போகும்போது அந்த பஸ் ஸ்டாண்டு.
யோ, அறிவு கிட்ட முண்டம் ஆள மடக்கிறது மாதிரி ஒரு கேள்வி சொல்லியா.
சம்பவம் நடந்தப்போ ரெண்டு கட்சிக்காரங்களும் எந்த கலர்ல Dress போட்டிருந்தாங்கன்னு கேளுங்க போங்க.
Good good. Mister Vairavan, மாலையில் சம்பவம் நடந்த போது.
சார், சம்பவம் காலையில தான் நடந்தது.
குட், சும்மா ஒரு டெஸ்டுக்காக கேட்டேன். காலையில் சம்பவம் நடந்த போது எமது கட்சிக்காரர் என்ன கலர் Dress போட்டிருந்தார்?
வெள்ளை சர்ட்டு வேஷ்டி.
வெட்டியின் நிறம் என்ன?
வேஷ்டினா வெள்ளை தானே சார்.
உமது கட்சிக்காரர் என்ன கலர் Dress போட்டிருந்தார்?
கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட்.
கூலிங் கிளாஸ் போட்டிருந்தாரா, பவர் கிளாஸா?
ரெண்டுமே போட மாட்டார்.
வந்து
போய் கேட்டு வாங்க.
நீ எல்லாம் என் குமாஸ்தாவா இருக்க லாயக்கே இல்லையா. அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான். ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா.
அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கேளுங்க போங்க.
ஆக மிஸ்டர் வைரவன், எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரரை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறீர்.
ஆமாம்.
உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக, அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன?
உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக. அது வந்து அது
சொல்லுங்க சொல்லுங்க. வரல, சொல்லுங்க சீக்கிரம் சீக்கிரம், லேட் ஆகுது கோத்தார் அவர்களே, லேட் ஆகுது, சீக்கிரம்.
அது
அடித்ததை நேரில் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும் அல்லவா? சொல்லுங்க சொல்லுங்க.
Your honour, வக்கீல் சார நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும். தயவு செய்து கோர்ட் இதை அனுமதிக்கணும்னு நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன்.
குறுக்கு விசாரணையா? என்னையா இது? கோர்ட்டுக்கே அவமானம். மயிலாட், சட்டம் தெரிந்த என்னை ஒரு சாதாரண சாட்சி குறுக்கு விசாரணை செய்வதா? எனும் கோர்ட்டார் அவர்கள் இதை ஒரு காலம் அனுமதிக்கவே கூடாது.
இல்ல சார், இந்த கேஸுக்கு இந்த விசாரணைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. அத விசாரணையோட முடிவுல நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதனால தயவு செய்து எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும்.
Permission granted.
Thank you sir. வக்கீல் சார், கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க.
குமாஸ்தா
அவர் வேண்டாம், அவர் போக சொல்லுங்க.
இருந்துட்டு போகட்டுமே,
சொன்னா கேளுங்க சார், அவர் சீட்டு போக சொல்லுங்க அவரை.
10-15 வருஷமா கூடவே இருக்கான்.
அதனால என்ன, ஒரு 10 நிமிஷம் பேச்சா தப்பு இல்ல. நீங்க முதல்ல போங்க சார். அங்க
குமாஸ்தா
கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லைங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால திரும்ப கூடாது. நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு, அவருடைய பேனா கலர் என்ன? திரும்ப கூடாது, என்ன பார்த்து பதில் சொல்லுங்க. அவர் பேனா என்ன கலர் சொல்லுங்க.
வந்து வந்து அது வந்து
பேனா என்ன கலர்? காலையில நீங்க கோர்ட்டுக்கு வந்து 2 மணி நேரம் ஆச்சு. 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஜட்ஜை திரும்பி திரும்பி பாத்துருக்கீங்க. அப்படி இருந்து பேனா கலர் உங்களுக்கு தெரியாதா?
கோர்ட்டுக்கு வந்தால் கேசுகளிலும் பாயிண்டுகளிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேனாவின் நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்ட். கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும்தான் கவனம் இருக்கும், பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல 2 பேர் செருப்பு அடிச்சு தகராறு பண்ணிட்டு இருந்தா அவங்கள விளக்கிட்டு இருப்பேனே தவிர ஒரு பேப்பரும் பேனாவை எடுத்து வச்சு என்ன கலர் செருப்பு அடிச்சா நான் நோட் பண்ணுவேனா? That's all your honour.